சிரிச்சா அவ உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அவமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை சுத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீனு புரியுமே.
அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும், புரியுதா? நீ நீ போக சொன்னா நான் போயிருவேனா? நீ போக சொன்னா நான் போயிருவேனா? உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பத்தி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டதே தப்பு. நீ இங்க வேற பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறீங்களா பாக்கலாம், உடைக்கிறீங்களா பாக்கலாம். யாருக்கிட்ட பள்ளிக்கூடத்தை சீரமைக்க காசு இல்ல, பேனா வைக்க காசு எங்க இருந்து வருது? உனக்கு எங்க இருந்து வருது? ஏன் அண்ணா அறிவாலயத்து முன்னாடி வை, இல்ல நினைவிடம் கட்டிக்க அதுல வை. கடலுக்குள்ளதான் பாரு. பதிமூணு மீன்பிடி கிராமங்கள் பாதிக்கப்படும், என் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால நாங்கள் கடலுக்குள்ள பேனா வைப்பதை எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். கடுமையான போராட்டங்களை செய்வோம். அதன் தடுத்து நிறுத்துற வரை போராடுவேன், இது உறுதி.
உங்க நெஞ்சு நதிமலை.